முக்கிய செய்தி, MAHAVISHNU விவகாரத்தில் பணியிட மாறுதல் செய்யப்பட்ட 2 தலைமை ஆசிரியர்களுக்கு மீண்டும் சென்னையில் பணி வழங்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, MAHAVISHNU விவகாரத்தில் பணியிட மாற்றம் செய்யப்பட்ட 2 தலைமை ஆசிரியர்களுக்கு சென்னையில் பணி வழங்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். MAHAVISHNU விவகாரம், அதாவது கடந்த மாதம் சென்னையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியதாக MAHAVISHNU என்ற நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வந்தது. குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு மத்தியில் பல்வேறு நம்பிக்கை, அதாவது பொய்யான நம்பிக்கையை விதைக்கும் வகையில் ஆன்மீக கருத்துக்களையும் பரப்பும் வகையில் சொற்பொழிவு ஆற்றியதாக இந்த சர்ச்சை எழுந்தது. இதனை தொடர்ந்து அந்த நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வந்த நிலையில் அந்த குறிப்பிட்ட பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் பணி இட மாற்றம் செய்யப்பட்டிருந்தனர். அந்த வகையில் இந்த அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டை பள்ளியில் தான் இந்த சொற்பொழிவு நடைபெற்றிருந்தது. சொற்பொழிவாளர் MAHAVISHNU சர்ச்சை விவகாரம் தொடர்பாக இந்த அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்த தமிழரசி திருவள்ளூர் மாவட்டம் பென்னலூர்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு பணியிட மாறுதல் செய்யப்பட்டிருந்தார். அதே போல சைதாப்பேட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரமும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த இரண்டு தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆதரவாக பல்வேறு ஆசிரியர்கள் தரப்பிலிருந்து தலைமை ஆசிரியர்கள் கண்டன குரல்களை எழுப்பியிருந்தனர். குறிப்பாக ஆன்மீக சொற்பொழிவு அரசு பள்ளியில் நடைபெற்றது தொடர்பாக பல்வேறு அரசியல் தலைவர்கள் தரப்பிலிருந்தும் பல்வேறு சமூக அமைப்புகளும் எதிர்ப்பு குரல்களை எழுப்பியிருந்த நிலையில் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த பள்ளியை சேர்ந்த ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்களை பொறுத்தவரை இது முழுக்க முழுக்க அந்த பள்ளியின் மேலாண்மை குழு சார்பில் நடத்தப்பட்டது என்றும் இதற்கு முதன்மை கல்வி அலுவலரின் ஒப்புதல் பெறப்பட்டது என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக குழு அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் இதற்கு நடவடிக்கை எடுக்கும் வகையில் முதற்கட்டமாக இந்த இரண்டு பள்ளியின் தலைமை ஆசிரியர்களும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து சென்னையின் முதன்மை கல்வி அலுவலராக இருந்த சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலராக இருந்த மாஸ் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். குறிப்பாக சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலராக இருந்த மார்க் தஞ்சை சரபோஜி மன்னர் நூலக அலுவலராக செப்டம்பர் 17ஆம் தேதி பணியிட மாற்றம் செய்யப்பட்டு அவர் அங்கே பணியில் சேர்ந்திருக்கிறார். அவருக்கு பதிலாக கூடுதல் பொறுப்பை ஆஞ்சியோ இருதய ராஜ் கவனித்து வருகக்கூடிய நிலையில் ஏற்கனவே இந்த சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகர் பள்ளியை சேர்ந்த தலைமை ஆசிரியர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. மாற்றப்பட்டு தற்பொழுது அவர்கள் சென்னைக்குள்ளாகவே மீண்டும் பணி வழங்கப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு. குறிப்பாக தமிழரசி விருகம்பாக்கம் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு, அதாவது அசோக் நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளியிலிருந்து பெண்ணகரம் பள்ளிக்கு மாற்றப்பட்ட அவர் தற்பொழுது விருகம்பாக்கம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். விருகம்பாக்கம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியராக வாசுகி இருந்த நிலையில் அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சைதாப்பேட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியராக அடையார் ஊரூர் அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வரும் டேவிட் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சண்முகசுந்தரம், அதாவது ஏற்கனவே சைதாப்பேட்டை பள்ளியில் பணியாற்றி பணியிட மாற்றம் பெற்ற சண்முகசுந்தரம் அடையார் ஊரூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் பெரிய அளவில் பெரும் சர்ச்சையாக எழுந்த நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூட இது போன்ற விவகாரம் இனிமேல் அரசு பள்ளிகளில் நடைபெறாமல் இருக்க கவனத்துடன் இருக்க வேண்டும் என்றும் ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தலையும் எச்சரிக்கையும் வழங்கியிருந்தார். இது போன்ற எந்த ஒரு தேவையற்ற நடவடிக்கையும் எந்த பள்ளிகளிலும் நடைபெறாது என்றும் தெரிவித்திருந்த நிலையில் அவர்கள் இந்த விவகாரத்தில் தொடர்புடையவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு தண்டனையும் பெற்றுத்தரப்படும் என்று தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது முதன்மை கல்வி அலுவலர் மட்டும் இடமாற்றம் செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த இரு தலைமை ஆசிரியர்களும் மீண்டும் சென்னையில் மற்ற பள்ளி வேறொரு இரு பள்ளிகளில் தலைமை ஆசிரியராக தற்பொழுது பொறுப்பு வழங்கப்பட்டு பணியில் சேர இருக்கிறார்கள்.
MAHAVISHNU சர்ச்சை விவகாரத்தில் பணியிட மாற்றம் செய்யப்பட்ட 2 தலைமை ஆசிரியர்களுக்கு மீண்டும் சென்னையில் பணி வழங்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.